ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to ours Ambika Vijay vlogs. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான மட்டன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னதான் நம்ம கிரேவியில் சாப்பிட்டாலும் மட்டன் சுக்கா மட்டன் கிரேவி என்ன சாப்பிட்டாலும் இந்த மட்டன் தண்ணி குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவல் தான் போங்க. ஆனாலும் இது மட்டன் தண்ணி குழம்பு இன்னும் மண்பானையில் செஞ்சுட்டோன்னு வைங்க, அதை விட டேஸ்ட் வேறு எதுவுமே கிடையாது. அதை இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அம்மா தான் செய்ய போகிறாங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பட்டை கிராம்பு போடுறாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போடுங்க. கருவேப்பிலை போட்டிருக்கிறாங்க. கருவேப்பிலை இலை. இதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மட்டன் போடுறாங்க. ஃப்ரெஷ்ஷாக போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருக்குது பாருங்க. மட்டன் நல்லா இளங்க ஆட்டுக்குட்டி இளங்கரிங்க. அப்புறம் நல்லி எல்லாம் சட்டியில் சாப்பிட்றதே ஒரு தனி சுவை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் நான் என்ன டேஸ்ட் பண்ணதில்லை. நான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். சஞ்சோ இங்கே வாங்க. சஞ்சோ வாங்க, நம்ம கடைக்கு போகலாமா? இங்க வாங்க. சஞ்சோ, உனக்கு என்ன வேணும்? மிட்டாயா? ஓய் ஆ ஆ ம் பஸ் பஸ். மக்களே வணக்கம். இப்போ பாருங்கள், மண் சட்டியில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து கறி குழம்பு, அதாவது மட்டன் குழம்பு வந்து எங்கள் அத்தை வைக்கிறாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அடுப்பு பாருங்கள், நம்ம வித்தியாசமாக இருக்குது. ஸோ இந்த அடுப்பு பாருங்கள், இது வந்து எப்படி காங்கிரீட் நல்லா இருக்குது பாருங்கள். அடுப்பு இன்னும் வித்தியாசமாக இருக்குது இல்லையா? ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது இந்த அடுப்பு. ஸோ இதில் வந்து மண் சட்டி வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஸோ மட்டன்
பிடிங்க இப்படி பிடிங்க,
என்னங்க இருங்க, அது வேகட்டுங்க, இருங்க, வெந்துட்டுருக்கு.
அதெல்லாம் அப்படியே பிடிங்க, இப்படி கிளறணும், அப்படியே பிடிங்க.
தமிழ் மித்திரன் உங்களை கூப்பிட்றான் பாருங்க.
பிடிங்க விடுங்க விடுங்க. ஏன் மேலு?
ஸோ
இப்போ மசாலா அரைச்சி ஊற்றியாச்சு.
இது என்ன ஊற்றிருக்கீங்க?
இந்த மசாலா வந்து இஞ்சி பூண்டு ஆனியன் எல்லாமே போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறோம்.
ம். ம்ஹும். அப்படிங்களா? ம். போட்டு நல்லா அப்படியே பெரட்டணும் இல்லைங்களா?
மசாலோட சேர்ந்து. இன்னும் மசாலா அரைச்சி ஊற்றலை காலையில் இல்லை
இதில் தக்காளியும் போட்டு கலந்துருக்கிறீங்களா? ம். சரி சரி சரி
மசாலா இல்லை, சும்மா அந்த கறி வேகணும் இல்லையா, அந்த கறி வந்து ஆமாம் உப்பு காரம் பிடிச்சி வேகிறதுக்காக இன்னும் மசாலா ஊற்றலை.
சரி சரி. இப்போ இந்த மசாலே நல்லா வேகிற மாதிரி வந்து இந்த கறியில் வந்து உப்பு காரம் பிடிச்சி வேகிற மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ம்.
இப்போ வந்து
என்னதான் நம்ம கேஸில் சமைச்சாலும் அந்த டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் வர டேஸ்ட்டு வந்து வேறு எதுலேயும் வராது.
ஆமாம் கண்டிப்பாக.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பட்டு பார்க்கலாம் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ மஞ்சள் போட்டு மறுபடியும் கிளறி விடணும்.
மஞ்சள் போட்டிருக்கீங்க இல்லையா? சரிங்க சரிங்க
எந்த அளவுக்கு கொஞ்சம் கிளறமோ அந்த அளவுக்கு மண் வாசனை வரும்.
சரிங்க. டேஸ்ட் மண் வாசனை வருமா? மண் வாசனை வந்தால்?
மண் பானையோட அந்த மண் இருக்கு இல்லையா, அது சேர்ந்து ஒரு வாசம் வரும்.
ஆமாங்க, நானும் என்னமோ நினச்சேன், என்னடா அது
அதுக்குன்னு மண்ணை போட்டு சமைச்சு நினச்சிக்க வேண்டாம்.
மண் வாசனை, என்ன பாரதி ராஜா டைலாக்காக இருக்குது.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா மூடி வச்சு வேக வைக்கணும்.
ஓகே, கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும் இல்லைங்களா?
இதுதான் எங்கள் வீட்டு கிராமத்து கிச்சன். அதை டக்கு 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 டக்குன்னு ஓ 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
நான்
ஸோ 10 மினிட்ஸ் கழிச்சு இதை திறந்து பார்த்தா
பாப்பா சின்ன பிள்ளைங்க சொல்கிறேன், மூணு சொல்கிறேன், ராசுக்குட்டி கல்யாணம் போட்டா ஃபோன் பண்ண நீங்கள் அங்கே பெங்களூர் வர முடியாது, தூரம் அதிகம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இல்லை வந்தேன் வந்தேன்.
ஆ அவங்களே ஃபோன் பண்ண சொல்கிறேன்.
சனி ஞாயிறு கல்யாணம் அதான் சனி ஞாயிறு கல்யாணம், சனி ஞாயிறு வருமா?
ஏதோ ஒரு தாத்தா இருந்தாங்கன்னா வீட்டில்
ஆ தனி ஞாயிறு தான் வர மாட்டேங்குது.
ஆ, சனி ஞாயிறுனா பிரச்சனை இல்லை, வந்துடுவோம்.
நியாயமே முடியறதில்ல.
மற்ற நாள்னா சந்தேகம் தான்.
அவங்களும் சொன்னாங்க, தோசைக்கார
ஆ.
நம்மளுக்கு அந்த சில்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக, இந்த பேர் நல்லி இல்லை, ஓகே, நல்லி எல்லாம் நம்மளுக்கு நல்லா கலர் கொடுத்து வெந்து
பிள்ளைங்க ஃபோன் பண்ண அங்கெல்லாம் பெங்களூர் நீங்கள் போக மாட்டேன்னு சொன்னால் அது எவ்வளோ பண்ண நீங்கள் வாங்க, 2 நாளைக்கு இருந்தால் அங்கேயே கூட நம்ம இருந்தால் நான் ஒரு நாள் 1.5 நாள் ஆகும்.
என்னங்க ஐயா வெந்துருச்சிங்களா?
வந்திருக்குது.
சாப்பிட கறியெல்லாம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்போதான் கொஞ்சம் கறி பிடிச்சிருக்குது.
அப்படிங்களா? இப்போ தான் பிடிச்சிருக்குது.
மட்டன் பிடிச்சிருக்குதுன்னா என்ன பிடிச்சிருக்கு?
ம்.
சளி பிடிச்சிருக்கா?
மட்டன் எப்பயுமே எனக்கு பிடிச்சிருக்குதுங்களே.
நோ. என்ன பிடிச்சிருக்கு? நல்லா அந்த உப்பு காரம் பிடிச்சி வெந்துட்டு இருக்கு.
அப்படி பிடிச்சிருக்குதுங்களா? எனக்கு எப்பயுமே பிடிச்சிருக்குது.
<laughs> மண் குண்டால மண் சட்டியில செஞ்சாலும்
மட்டன் நீங்கள் மண் சட்டியில் தான் செஞ்சு சாப்பிட்டா பிடிச்சிருக்குன்னு இல்லை, நார்மலாக செஞ்சாவே எனக்கு பிடிச்சிருக்குங்க.
உங்களுக்கு பிடிக்கலன்னு தான் ஆச்சரியம்.
நாடு
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம உப்பு போடுறோம்.
சரிங்க. இப்போ வந்து
கறிக்கு தேவையான உப்பு போட்டு இது எப்போ ஊற்றணுமாம்மா? இது அப்புறமாம்மா. இது வந்து
இது என்னங்க மல்லி பவுட்ருங்களா? ஓகே
வீட்லயே அரைச்ச மல்லி பவுடர்,
ஓகே, வீட்டிலேயே அரைச்ச மல்லி பவுடர். ம்.
மல்லித்தூள்,
மல்லித்தூள். ம்.
அது படுத்து படுத்து ஆ
மல்லித்தூள். அது என்னமோ அரைச்சி வச்சுக்கிறீங்க, அது என்னதுங்க?
இதுதான் மசால், கறி குழம்புக்கான மசால்.
அப்படி பண்ணுறதுனால பிள்ளை தாளை எல்லாம் புள்ளி டாலரு வளையல் தோடு கை சங்கிலி வளையல் மூணு எல்லாம் அம்மாளுக்கு வளையல் கூட எடுத்துட்டு வந்தாங்க.
வாவ்.
போல ஈரோடு போய் எடுத்துட்டு வந்தோம்.
அப்படிங்களா? ம்.
13 லட்ச ரூபா ஆச்சு. அந்த ஈரோடு 13 லட்சம்.
ஆஹா. ஓய், என்ன செஞ்சோ? ஆ
13 லட்சம் எடுத்துட்டு காசு மட்டும் 72,000 ரூபாய்க்கு 3 காசு வாங்கினோம்.
ஆ
72 ஒரு பவுனு காசு
இது
சரி
மருமகனுக்கு
மட்டன் மசாலா.
சரிங்க. இது வந்து மட்டன் மசாலா போட்டிருக்குறாங்க.
நடுவு டைமண்டு காசு நான் அப்படியே தங்க 3 காசு பொருள் பவுன் மட்டும்.
சரிங்க. மல்லித்தூளுக்கு அப்புறம் வந்து மட்டன் மசாலா போட்டிருக்குறாங்க.
அது கம்மி தான் ரேட்டு.
வாவ்,
சேதாரம் இல்லை, கூலி இல்லை, ரேட்டு கம்மி.
ரொம்பவும் கிளறக்கூடாது. அந்த சக்கை வெளியேடு.
அடுப்பு எரியுதுங்களா?
அது தூள் மாட்டிக்கிச்சு. மறுபடியும் நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம் ஒரு 10 மினிட்ஸ்.
இப்போ பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து இது வந்து
சின்ன பொருள் ராஜூர் நல்லா இருக்காங்களா? இப்படி
நல்லா இருக்காங்க தான்.
மூடி வைக்கலாம். வச்ச பின்னால் பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் 10 நிமிஷம் ஆனிச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடும்.
நல்லா போயிடுவாங்க. நல்லா உடம்பு நல்லா இருந்தால் தான் சந்தோஷம். என்ன வாசலுக்கு போகிற மாதிரி என்ன வீட்டுக்காரன் பிடி வச்சு போகுது ரேட்டு.
ஆல்ரெடி வெந்துருச்சு, பட் வந்து 10 நிமிஷம் நல்லா வெந்துடும்.
குழம்பு வேகும்.
அடுப்பு எரியுதுங்களா?
ம்.
எரிஞ்சிட்டு தான் இருக்குங்களா? சரி சரி.
அவன் 4 மணி ஆனால் இன்னும் குறவுனா உடம்பு தோல் மாதிரி மாட்டி
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு.
உப்பு கம்மியாக போட்டு கேட்கணும், மிளகு கம்மியாக.
இது வந்து இது என்ன சாந்துங்க நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிறீங்க?
இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னா வெங்காயம், சோம்பு, ரெண்டு தேங்காய்,
ம். ஓ, தேங்காய், வெங்காயம், சோம்பு இதெல்லாம் வந்து நீங்கள் அரைச்சி
சோம்பு
நாங்கள் ஓட்ட அடுப்பு எப்படி
ஊற்றிருக்குறாங்க.
அரைச்சி ஊற்றிருக்கோம்.
கேஸ் ஓடுது, நாங்கள் ஓட்ட அடுப்பு எப்படி ஓடுதுன்னு பாரு.
ஓகே. ம் ம் ம்.
பண்ணியா தாலி அடுப்பு பண்ணுறோம், தாலி வந்து தோடு பண்ணுறோம்.
கலக்கலாம் பாருங்க. அப்படியே இது கலக்கட்டுங்களா?
கலக்குங்க. வெளியில ஒரு 10 நிமிஷம்
மாடு தாலி அடுப்பு பண்ணிட்டு பாரு. நாங்கள்
இந்த கறியில் பாருங்கள், சாந்து பிடிச்சி குழம்பு பாருங்கள் நல்லா கெட்டியாக இருக்குது.
விரவு தள்ளி பாப்பா தள்ளி விரவு ஒன்று கட்டி பிடிச்சி தள்ளி
இன்னும் தண்ணி ஊற்றுனாங்கன்னா நல்லா குழம்பு தண்ணியாக நல்லா இருக்குங்க.
அது கொஞ்சம் வேகணும்ப்பா.
இது வேகிறதுக்காக வந்து இந்த சாந்தெல்லாம் அந்த கறியில்
விரவு
காலி இப்படி என்ன பண்ணணும்னா அப்படி
பிடிக்கிறதுக்காக வந்து
தள்ளி விட விரவு
அடியில் விட்டு இப்படி எடுத்து இப்படி ஒரு திருப்பு.
இது போட்டிருக்குறாங்க.
அந்த கொழுப்பு எடுத்துரு.
ம்.
கொழுப்பெல்லாம் எடுத்துரு. எடுத்துட்டுமா?
நம்மளுக்கு சாப்பாடே வேணாம், கறி வேணாம், நான் கிளம்புறேன்.
கொழுப்பு இருக்குதுங்களா? கொழுப்பு இல்லை, கொழுப்பு அதிகம் இல்லைங்க, கொழுப்பெல்லாம் போடல.
அது ஒன்றுமே.
யார் வாங்கி விடு.
ஓப்பன் பண்ணியாச்சு.
நம்ம கேவலம் கட்டு போய் 10 ரூபா கொண்டு வரதுக்கு அசிங்கம் தெரியுமோ?
இதுக்குள்ளே வந்து இப்போது தண்ணி ஊற்ற போகிறோம்.
காசு புண்ணியம்.
சுடு தண்ணி ஊற்ற போகிறோம்.
பார்த்தோன்னே நோம்பு நல்லா வந்து எது கடவுளை தாலி ஆகும் அது இந்த ஒரு 5,000 ரூபாய்க்கு கொரோனா சொன்னாங்க.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா சுடு தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றுறோம்.
என்ன அந்த கோயிலுக்கு போனால் எந்த கரமானா நீ நாங்கள் என்ன காரணம் இல்லை.
அவ்வளோதாங்க, தண்ணி குழம்பு ரெடி. இந்த மசால் மட்டும் நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்மளோட சுட சுட தண்ணி குழம்பு ரெடி.
ஆமாம், போகிறதுக்கு டைம் கிளம்புவா. அது
ஓகே, இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வந்து மூடி வச்சு வேக வைக்கிறோம்.
நான் வேணுங்க செம்முனி வந்து செம்முனி
அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
அதான் கோட்டையில் போய் கோட்டையாளன்னு சொல்கிறாங்க.
கறியுமே நல்லா வெந்து வந்துருச்சு.
என்னன்னு கேட்டேன். நம்மளுக்கு புரியல, நான் நிறைய போகல.
அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம்.
மேற்கோட்டை போனையா இந்த மாதிரி பேச்சு பக்கம் மெட்ராஸில் வச்சாரு, அவனை வச்சு நான் மெட்ராஸ் போய் பண்ணி ஒரு வாரத்துக்கு அங்கே போய் தங்கிடுவேன்.
சரிங்க, ரெடி ஆகட்டும். அது ஒரு
நல்லா நம்மளுக்கு
நான் அவன் வந்து
நேரம் நிலத்து மேலே கேஸ் போடலாம்.
கறி தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவனை வச்சு காலி பண்ணிடுவேன். வாதா தான் நான் பேச்சு பாவம் எல்லாம் பூத்துறாரு.
பயங்கரமாக நம்மளுக்கு தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அங்கே போய் தினம் மெட்ராஸ் கோட்டை அடிச்சுட்டு 10 நாளைக்கு அங்கேயே இருந்துருவேன் மெட்ராஸ்.
நல்லா எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு.
எப்பா கோட்டையே பாட்டு வந்துடுவேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு மண் சட்டியில் வச்சோம்ல குழம்பு, அது நம்ம இன்னைக்கு சாப்பிட்றோம். சாப்பிட்லாமா? பாப்பா மழை வேறு பெய்கிற டைமு. அந்த வாழை இலையில வச்சுட்டு குழம்பெல்லாம் ஊற்றிட்டு இப்படி பிணைஞ்சி சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குதுங்களே, சரியான டேஸ்ட்டு. இது வந்து மூளை வறுவல். இது அம்பிகா அவர்களுக்கு. ஃபிஷ்ஷு, சைடில் பூண்டு, வத்தல். இது வந்து ஆஃப் ஆயில், அது வந்து அந்த மீன் எண்ணெயில் வறுத்த சாப்பாடு. குழம்பு ஊற்றுங்கப்பா. வா வா வா. குழம்பு தண்ணி மாதிரி இருக்குதுங்க. சளிகிளி பிடிச்சிருந்தா சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சளியெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே பறந்து போயிடும். நல்லா கேட்கும் சளிக்கு. இதுதான் மூளை வறுவல். இது மூளை கலக்கி. இது ஃபிஷ்ஷு, நம்ம ஆற்றுல பிடிச்ச ஃபிஷ்ஷு. செஞ்சு சாப்பிட்லாமா? தமிழ் மித்திரன் சாப்பிட்லாமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி அப்பா நான் சாப்பிட்றேன்.
சாமி மெல்லாத.